This video sponsored by BuyMote mobile app. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இன்றைக்கி டென்த் புக்லேருந்து எட்டாவது இயலில் சங்க இலக்கியத்தின் அறம் என்ற இயல்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று திறனாய்வாளர் அர்னால்டு கூறுகிறார். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன் என சங்ககால வள்ளல்களின் ஒருவரான ஆய் பற்றி ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார். நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது மதுரைக் காஞ்சி. செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை மாங்குடி மருதனார் போற்றுகிறார். அறம் கூறு அவயம் பற்றி அறமறக்கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. எறியார் எறிதல் யாவனது எறிந்தோர் எதிர் சென்று எறிதலும் செல்லான் என்று புறநானூற்றில் வந்து முந்நூற்றி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளது. செல்வத்துப் பயனே ஈதல் துய்ப்பேன் எனினே தப்பெனப் பவனே என்றார் மதுரைக் கனகநாயர் மகன் நக்கீரனார். ஈயாமல் ஈவு இரப்போர்க்கு ஈயாது வாய்ந்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது என்றெல்லாம் கலித்தொகையில் கூறப்பட்டுள்ளது. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கின்றார் ஔவையார். இரவலர் வராவிட்டாலும் அவர்களைத் தேடி வரவைத்தல் ஆடுகோட்பாட்டுச் சேரலாதனின் இயல்பு என்கிறார் நச்செள்ளையார். பேகன் மறுமை நோக்கிக் கொடுக்காதவன் என்கிறார் பரணர். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியைக் கபிலர் பாராட்டுகிறார். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று பிறர் துன்பத்தைத் தம் துன்பமாகக் கருதி உதவுதல் பற்றி நல்லந்துவனார் குறிப்பிடுகிறார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதும் தான் என்கிறார் நல்வேட்டனார். உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று பெருங்கடுங்கோ குறிப்பிடுகிறார். பிழையா நன்மொழி என்று வாய்மொழி நற்றிணை குறிப்பிடுகின்றது.
எட்டாவதுல இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஒன்பதாவதுல இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். நன்றி.